கவலை இல்லாம கலர் பிரிண்ட் பண்ணுங்க, அதுவும் மிக குறைஞ்ச விலையில. எப்சன் ஈகோ டேங்க் பிரிண்டர்ஸ். இது வெறும் ஃபேபுலஸ் இல்ல, இது டோட்டலி பிரிண்டாபுலஸ்.
தேசபக்தி பாடலான Vande Matharam இயற்றப்பட்டு 150 ஆண்டுகள் நிறைவடைந்ததை குறிக்கும் வகையில் நாடு முழுவதும் கலை நிகழ்ச்சிகளை நடத்த மத்திய அரசு உத்தரவிட்டிருந்தது. அதன் ஒரு பகுதியாக ஜம்மு காஷ்மீரில் உள்ள அனைத்து பள்ளிகளிலும் Vande Matharam பாடலை பாட கலாச்சாரத்துறை சார்பில் கடந்த மாதம் இறுதியில் சுற்றறிக்கை அனுப்பப்பட்டதற்கு முதாஹிதா மஜ்லிஸ் இ உலோமா உட்பட பல்வேறு மத அமைப்புகள் எதிர்ப்பு தெரிவித்தன. பள்ளிகளில் Vande Matharam பாடலை பாட வேண்டும் என்ற உத்தரவு குறித்து பேசிய Omar Abdullah, Vande Matharam பாடலை பள்ளிகளில் பாடுவதற்கு அனுமதி தரவில்லை. ஜம்மு காஷ்மீரின் அமைச்சரவையோ கல்வி அமைச்சரோ எந்த முடிவும் எடுக்கவில்லை. ஜம்மு காஷ்மீர் பள்ளிகளில் என்ன நடக்க வேண்டும் என்று ஜம்மு காஷ்மீர் அரசுதான் முடிவு செய்ய வேண்டும். இந்த விவகாரத்தில் வெளி உத்தரவுகளை பின்பற்ற முடியாது என்று தெரிவித்திருந்தார். இந்நிலையில் இதற்கு பதிலளித்துள்ள பாஜக செய்தி தொடர்பாளர் ஷஷாத் பூனாவாலா, ஓட்டு வங்கி அரசியலுக்காக Vande Matharam பாடலுக்கு ஜம்மு காஷ்மீர் முதல்வர் ஒமர் அப்துல்லா எதிர்ப்பு தெரிவித்துள்ளார். ஜின்னாவின் முஸ்லீம் லீக் கட்சி கொடுத்த அழுத்தம் காரணமாக நேரு முன்பு Vande Matharam பாடலில் 1/3 வரிகளை நீக்கினார். வரலாற்றில் நடந்ததை இப்போது மீண்டும் ஒமர் அப்துல்லாவும் பின்பற்றுகிறார். நாட்டை விட தாஜா செய்யும் அரசியல்தான் ஒமர் அப்துல்லாவுக்கு முக்கியம் போல என்று விமர்சித்துள்ளார்.